ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கல்யாணம் காலதாமதம் ஆகிறதா? உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் காலதாமதம் ஆகிறதா? அப்படி காலம் தாழ்ந்து கொண்டே போனால் என்ன செய்தால், பரிகாரங்கள் செய்தால் உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்ல கேட்டிருப்போம். கல்யாணம் செய்வது என்பது அவ்வளவு பெரிய விஷயமா என்றால் ஆம், பெரிய விஷயம்தான். முதல்ல ஜாதகம் பார்க்கணும், பொண்ணை பார்க்கணும், பொண்ணை பிடிக்கணும், பொண்ணை வீட்டை பிடிக்கணும், மாமி மச்சனை இருக்கானா, மாமனார் மாமியார் எப்படி இருக்கிறாங்க, சொந்த வீடு இருக்கா, கார் இருக்கா, பங்களா இருக்கா, தோட்டம் துறவு இருக்கா, இதெல்லாம் இருக்கணுமே அப்படின்னு இப்போ எதிர்பார்ப்புகள் இந்த காலங்களில் நிறைய வந்தாச்சு. அப்போ கல்யாணம் என்பது இவ்வளவையும் தாண்டி பேசி முடித்தாதான் கல்யாணமே நடக்கும். அப்போ கல்யாணம் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஒரு சிலருக்கு மட்டும் கல்யாணம் ஏன் காலதாமதம் ஆகிக்கொண்டே போகுது? எதனால்? பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட ஏதேனும் குறை இருக்கா? அப்படி ஒன்றும் தெரியலையே. நல்லா படித்து கை நிறைய சம்பளம் வாங்குறா, நல்லா சவப்பாக அழகாக தான் மகாலட்சுமி மாதிரி இருக்கா. அப்புறம் ஏன் வர்ற மாப்பிள்ளையெல்லாம் வந்து பார்க்குறதோடு சரி, அதுக்கப்புறம் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. பஜ்ஜி ஜொஜ்ஜி காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க, போய் சொல்லி விட்றோங்கிறாங்க, அதற்கப்புறம் பதிலே வரவில்லை. ஏன் இந்த நிலை? இது பொண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, மாப்பிள்ளைக்கும் சேரும். மாப்பிள்ளைக்கும் ஒரு 35-37 வயசு ஆயிருச்சு. நல்லா டிப்டாப்பாக தான் அழகாக தான் இருக்கார். நல்லா கர்லி ஹேர் வச்சு அழகாக நல்ல சம்பளம் வாங்கி பெரிய கம்பெனியில் நல்ல நிறைய சம்பளம் வாங்கி ஆள் பார்க்குறதுக்கு ஹீரோ மாதிரி தான் இருக்கார். ஆனால் அவருக்கும் திருமணம் நடைபெறவில்லை. 35 வயசுக்கு மேலே ஆயிருச்சு. வர்ற பொண்ணுகள்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்க ஜாதகத்தை கொடுங்குறாங்க, பார்க்குறாங்க, அதற்கு பிறகு பதில் வரவில்லை. ஏன் இந்த நிலைமை? கல்யாணம் ஏன் காலதாமதம் ஆகிறது? அவங்கக்கிட்ட ஏதேனும் குறை இருக்கா? அப்படியும் ஒன்றும் இல்லையே. அப்படி குறை இல்லைன்னா ஜாதகத்தில் தான் ஏதோ ஒரு கோளாறு இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் இந்த விஷயங்களை பல கோணங்களில் ஆராய ஆரம்பிச்சிருவாங்க. பொண்ணை பெற்றவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய மன வலியை தரும். அதை பற்றிலாம் அவங்க யோசிக்கிறது இல்லை. அவள் இருக்காப்பா, அவன் வந்து அங்கே போகிறான் இங்கே போகிறான், இவளுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறா லட்சக்கணக்காக, எத்தனை வருஷம் 2-3 வருஷம் சம்பாதிக்கட்டுமே அப்புறம் பார்ப்போன்னு உட்காந்துருக்காப்பா, இவன் எதுக்கு மாப்பிள்ளையை பார்க்க போகிறான் இப்படிங்கிற ஒரு பேச்சு வரும். இந்த மாதிரி பலதரப்பட்ட பேச்சுக்களை பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பொண்ணை பெற்றவங்களுக்கும் பையனை பெற்றவங்களுக்கும் மன வலியைத்தானே தரும். காலகாலத்தில் ஒரு பையன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டா நம்மளுடைய பெத்த கடன் முடிஞ்சிச்சு அப்படின்னு நிம்மதியாக இருக்கலாம்ல. அதற்கு இங்கே வலியவே காணுமே. இது எல்லா பெற்றோருக்கும் இருக்கும் நிலைதான். இதில் ஜாதகத்தில் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ 2ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ பாவக்கிரகங்களோ இருந்துவிட்டால் திருமணத்தில் தடை ஏற்படுவது நிச்சயம். இது ஒரு மேஷ லக்கண ஜாதகம். லக்கணத்திற்கு 2ஆம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கிறார், நீச்சம் பெற்று. 4லே செவ்வாய், 7லே சுக்கிரன் ஆட்சி, 8லே சந்திரன் நீச்சம், கேது உச்சம். இது ஒரு பெண் ஜாதகம். அனுச நட்சத்திரம். 36 வயது வரை திருமணமே நடக்கவில்லை. பிறக்கும்போது சனி திசை ஒரு 12 வருடம் 7 மாதம். அதற்கு பிறகு புதன் திசை, கேது திசை ஒரு 7. அப்போ 36 வயசு வரைக்கும் இந்த பொண்ணுக்கு 29க்கு மேலே கேது திசை ஆரம்பித்து இப்போ 36, அதாவது கேது திசை நடந்துக்கிட்டு இருக்கு. 29 வயசு ஆரம்பித்த கேது திசை 7 வருடங்கள், 36 வயசு முடிகிற வரைக்கும் கேது திசை. ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கேதுவை போல் தடுப்பான் இல்லைங்கிறாங்க. கேது எல்லா விஷயங்களையும் தடுத்துக்கிட்டே இருப்பார், ஸ்பீடு பிரேக்கர் போட்டுக்கிட்டே இருப்பார். ஏன்னா 8ல் போய் கேது உச்சம் பெறுகிறார், சந்திரனோடு சேர்ந்தாச்சு, அனுச நட்சத்திரம். மேச லக்கணத்திற்கு கதிரோன் பிள்ளை என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நல்லதை செய்வாரா? சனியின் சாரம் அல்லவா சந்திரன். ஆக சனி நொண்டி முடவன், மெல்ல செல்லக்கூடியவன், எதையுமே பொறுமையாக தான் கொடுப்பார். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதற்காக எவ்வளவு நாள் தான் பொறுக்கிறது? ஒரு பொண்ணு 36 வயசு வரைக்கும் கல்யாணமாகாமல் இருக்க முடியுமா? இதெல்லாம் இந்த ஜாதகத்தில் இப்படி இருந்தால் திருமண தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்க, கல்யாணம் லேட் ஆகிக்கிட்டே இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னா, அனுச நட்சத்திரம் ஜென்மதாரையை சார்ந்து அதற்குரிய பரிகாரங்களை செய்தால் திருமண தடை நீங்கும். அதாவது 6வது நட்சத்திரம், அனுச நட்சத்திரத்திலிருந்து 6வது நட்சத்திரத்தை எண்ணி வர ஆறாவது நட்சத்திரம் ஜாதகதாரையாக வருகிறது. அந்த ஆறாவது நட்சத்திர நாளில் ஒரு 108 நெல்லிக்காயெல்லாம் வாங்கி ஏதேனும் ஒரு அம்மன் கோயிலில் வைத்து இந்த பொண்ணோ பையனோ தானமாக கொடுத்து வந்தால் திருமண தடைகள் நீங்கும். அடுத்து இது ஒரு மேஷலக்கணம் அல்லவா? மேஷலக்கணத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். சுக்கிரன் 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறார். சரலக்கணத்திற்கு 2 7 குடையவன் பாதகாதிபதி. இந்த பெண்ணினுடைய கணவன் ஸ்தானத்தில் போய் சுக்கிரன் ஆட்சியாக உட்கார்ந்துருக்கிறார். அப்போ என்ன பண்ணலாம்? மேசலக்கணம், மேசம் செவ்வாயின் வீடு. செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரையில், அதாவது காலை 8 to 9 மணிக்கு யோக நரசிம்மரை, அதாவது பவகரணத்திலையும் பிறந்திருக்க வேண்டும். கரணங்கள் 11: பவம், பாலவம், கௌலவம், தைதுலம், கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுர்பாசம், நாகவம்சம், கிம் சுத்துக்கணம் என்ற 11 கரணங்களில் இந்த பொண்ணு பவகரணத்தில் பிறந்திருக்கிறது. பவம் என்றால் சிங்கம். சிங்க முகத்துடன் இருக்கும் சுவாமிகளை தரிசித்து வந்தால் விமோச்சனம் கிடைக்கும், கல்யாண காலங்கள் கிட்டும் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரையில் யோக நரசிம்மர் வழிபாடு செய்தால் நிச்சயமாக திருமணங்கள் தடைகள் நீங்கி அந்த வீட்டிலே சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கும். இதை போலவே 11 கரணங்களுக்கும் அந்த அந்த கிழமைகளில் அந்த அந்த ஓரைகளில் அந்த தெய்வத்தை பார்த்து பரிகாரத்தை செய்து வந்தால் திருமண தடை நீங்கும். அடுத்ததாக ஆண்கள் திருமண தடை நீங்க ஓம் தேவேந்திராணி நமஸ்துப்பம் தேவேந்திர பிரியபாமினி விவாக பாக்கியம் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை 48 நாட்கள் சொல்லி வந்தால் திருமண தடைகள் அகன்று அந்த பையனுக்கு கல்யாணம் நடக்கும். பெண்களுக்கு ஓம் ஸ்ரீ யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கர அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை 48 நாட்கள் சொல்லி வர திருமணம் தடைப்பட்ட பெண்ணுக்கு தங்கு தடை இல்லாமல் திருமணம் நடந்தேறி வளமான வாழ்வு பெறுவார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.